இன்றைக்கி இந்த ரெண்டு மரவள்ளி கிழங்கை வச்சு ஒரு சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எப்பவும் எல்லாரும் உருளைக்கிழங்கை வச்சு மசாலா போண்டா பண்ணுவாங்க. ஆனால் நம்ம வந்து இந்த மரவள்ளி கிழங்கை வச்சு மசாலா போண்டா பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மரவள்ளி கிழங்கை கட் பண்ணி குக்கரில் அவிச்சு எடுத்துக்க போகிறோம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணி குக்கரில் தண்ணி வச்சுக்கலாம். இந்த மரவள்ளி கிழங்கை வாஷ் பண்ணி இந்த குக்கரில் போட்டுப்போம். உப்பு போட வேண்டாம், அப்படியே நல்லா குழவா ரெண்டு மூணு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. குக்கர் விசில் வந்துருச்சு, ஓப்பன் பண்ணிடலாம். சூடு ஆறுனதும் இந்த தோலை உரித்து எடுத்துட்டு, இது மாதிரி ஒரு நார் இருக்கும், அதையும் எடுத்துட்டு பவுலில் போட்டுக்கோங்க. உரித்து எடுத்துட்டு நல்லா இதை மசிச்சு எடுத்துக்கணும். மசிச்சுட்டு இதில் ஒரு வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டுக்கணும். ஒரு பச்சை மிளகாய் வெட்டி போட்டுக்கணும். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, கொஞ்சம் கருவேப்பில்லை, கொஞ்சமாக மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் வெறுமிளகாய் தூள், தேவையான அளவுக்கு தூள் உப்பு போடணும். நான் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சிட்டிங்கன்னா உள்ளே உள்ள மசாலா ரெடி. அடுத்தது பஜ்ஜி மாவு கலந்து எடுத்துக்க போகிறோம். இதுக்கு நான் ரெடிமேடு போண்டா மிக்ஸ் தான் யூஸ் பண்ணிக்கிறேன். உங்கள்கிட்ட பஜ்ஜி மாவு இல்லைன்னா கடல மாவு, அரிசி மாவு, வெறுமிளகாய் தூள், மஞ்சத்தூள், உப்பு போட்டு நீங்கள் கலக்கிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பஜ்ஜி மாவு பதத்துக்கு கலந்து எடுத்துக்கோங்க. இந்த பதத்துக்கு கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்து வச்சுருங்க. அடுப்பில் பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெயை காய வச்சுருக்கேன். இப்போ இந்த மரவள்ளி கிழங்கு மசாலாவை குட்டி குட்டியாக உருட்டி பஜ்ஜி மாவில் முக்கி எண்ணெயில் போட்டுற வேண்டியதுதான். அப்படியே மொல்லமாக திருப்பி திருப்பி விட்டு வேக வச்சு எடுக்க வேண்டியதுதான். அவ்வளோதான், சூப்பராக வெந்துருச்சு. எடுத்து ஒரு தட்டில் வச்சிடலாம். இதே போல் நம்ம எல்லாத்தையும் சுட்டு எடுத்துக்கணும்.
பாருங்க, செம சுட சுட சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்ட்டு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பாக நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. அம்மாஸ் குட்டி கிச்சனுக்கு லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.